பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில சிம்மராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். சிம்மராசி நேயர்களே, உங்கள் ராசி Simmam என்றால், அதாவது உங்கள் ஜாதகத்தில் லக்னம் அல்லது சந்திரன் இருக்கும் இடம் எண் ஐந்தாக இருந்தால் இந்த ஆய்வு உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் காலாண்டு, அதாவது ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களை பற்றி நாம் விரிவாக பார்க்க போகிறோம். இன்று நாம் இப்போ இந்த ஆண்டின் இறுதி கட்டத்துல ஒரு புதிய ஆண்டின் வாசலில் நிற்கிறோம். வெளியே எதிர்பார்ப்புகளின் சத்தம் இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்களின் மனதிற்குள் கேள்விகளின் இரைச்சல் அதிகமாக உள்ளது. மனதில் சொல்ல முடியாத ஒரு தவிப்பு உள்ளது. சனியின் தாக்கம் எனது உழைப்பை வீணாக்கி விடுமா? தொழிலில் நீண்டகாலமாக இருந்து வரும் தடைகள் எப்போது விலகும்? குடும்பம் மற்றும் உணர்வு பூர்வமான உறவுகளில் ஏற்படும் மன அழுத்தம் மற்றும் விரிசல்களுக்கு ஒரு தெளிவான முடிவு உள்ளதா? வேத ஜோதிடத்தில் மிக ஆழமான ஒரு கருத்து சொல்லப்பட்டுள்ளது. கிரகங்கள் தண்டிப்பதில்லை, அவை எச்சரிக்கையே செய்கின்றன. சைகைகளின் மொழியை புரிந்து கொள்வதற்காகவே ரொம்ப வந்து நமக்கு வந்து முன்னாடி கிரகங்கள் வந்து நமக்கு உதவி புரிகின்றன. புரிந்து கொள்ளாதவர்களுக்கே தண்டனை கிடைக்கிறது. முன்னால் உள்ள பாதை கடினமானது என்று நமக்கு முன்பே தெரிந்தால் விவேகம் நம் வேகத்தை கட்டுப்படுத்த கற்றுக் கொடுத்து விபத்திலிருந்து நம்மை காப்பாற்றும். இன்றைய இந்த ஆய்வு உங்களுக்கு அத்தகைய ஒரு வழிகாட்டி வரைபடமாகும். இந்த உரையாடலில் நாம் மேலோட்டமான முடிவுகளோடு நிற்கப் போவதில்லை. ஒவ்வொரு கிரகத்தின் அசைவு, ஒவ்வொரு முக்கியமான தேதி மற்றும் உங்கள் வாழ்க்கையின் முக்கிய அம்சங்களான தொழில், பொருளாதார நிலை, ஆரோக்கியம் மற்றும் உறவுகள் ஆகியவற்றை நுணுக்கமாகவும் தர்க்க ரீதியாகவும் ஆழமாகவும் ஆராயப் போகிறோம். இந்த விவாதம் விரிவானது, ஏனெனில் வரவிருக்கும் தொண்ணூறு நாட்கள் சாதாரணமானவை அல்ல. சிம்மராசிக்காரர்களின் கிரகங்களின் அக்னி பரீட்சையை எதிர்கொள்ள வேண்டிய காலகட்டம் இது.
இதன் மூலம் இறுதியில் அவர்கள் அதிக வலிமையுடனும் முதிர்ச்சியுடனும் தெளிவான பார்வையுடனும் முன்னேற முடியும். முதலாவதாக ஜனவரி அல்லது பிப்ரவரி நிகழ்வுகளை பற்றி நான் சொல்வதற்கு முன் இப்போது களம் எப்படி அமைந்துள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் அசையாமல் நின்று அடுத்த மூன்று மாதங்களுக்கும் தாக்கம் செலுத்தப் போகும் அந்த பெரிய தூண்கள் எவை? முதல் மற்றும் மிக கனமான தூண் சனி பகவான். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் நீங்கள் அஷ்டம சனி, எட்டாம் இடத்து சனி அல்லது சனியின் பிடியில் இருக்கிறீர்கள் என்பதை மறக்கக்கூடாது. சனி பகவான் தற்போது மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். இது உங்கள் ஜாதகத்தின் எட்டாவது வீடாகும். நண்பர்களே, ஜோதிடத்தில் எட்டாம் வீடு மிகவும் மர்மமானது. இது பாதாளம், இது திடீர் நிகழ்வுகளின் வீடு, இது நீண்டகால நோய்களின் வீடு. ஆனால் இது உயில் மற்றும் புதையல் போன்ற மறைந்திருக்கும் செல்வத்தின் வீடும் கூட. கர்ம வினையை தரும் சனி போன்ற ஒரு கிரகம் எட்டாம் வீட்டில் அமரும் பொழுது அவர் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான், நேர்மை மற்றும் கடின உழைப்பு. இந்த முழு காலாண்டிலும் நீங்கள் குறுக்கு வழியில் செல்ல முயன்றாலோ அல்லது யாரையாவது ஏமாற்ற நினைத்தாலோ சனி பகவான் உடனடியாக தண்டிப்பார். ஆனால் நீங்கள் அமைதியாக உங்கள் வேலையை செய்து கொண்டிருந்தால் இதே சனி உங்களுக்கு வேற எந்த கிரகத்திடமும் இல்லாத வலிமையை தருவார். இரண்டாவது பெரிய தூண் ராகு மற்றும் கேதுவின் அச்சு. இது மிகவும் சுவாரஸ்யமானது. கேது பகவான் உங்கள் லக்னத்தில் அமர்ந்திருக்கிறார், அதாவது உங்கள் முதல் வீட்டில். ராகு பகவான் உங்களது ஏழாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இதை புரிந்து கொள்ளுங்கள். லக்னம் என்பது உங்கள் தலை, உங்கள் மூளை. கேது ஒரு தலை இல்லாத கிரகம். இதன் அர்த்தம் என்ன? இது முழு நேரத்திலும் உங்கள் சுய உணர்வு மாறுவதை நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் சற்று உள்முகமாக மாறுவீர்கள். உங்களுக்கு அதிகமாக பேச பிடிக்காது. கேது மோட்சம் மற்றும் தனிமைக்கான காரகன். எனவே வழக்கமாக கூட்டத்தின் மைய புள்ளியாக இருக்கும் சிம்மராசிக்காரர்கள் இந்த காலாண்டில் சற்று அமைதியாக சைலண்ட் மோடில் இருப்பார்கள். ஆனால் இதற்கு நேர் எதிரே ஏழாம் வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார். ஏழாம் வீடு என்பது உலகம், வாழ்க்கை துணை, வியாபாரம் ஆகியவற்றிற்கானது. ராகு என்பது சத்தம், ராகு என்பது புகை, ராகு என்பது மாயை. இதன் அர்த்தம் உங்களுக்குள் அமைதி உள்ளது, ஆனால் உங்கள் முன்னால் இருக்கும் உலகம், உங்கள் வாழ்க்கை துணை, உங்கள் பிசினஸ் பார்ட்னர், அங்கே நிறைய சத்தம், நிறைய குழப்பம் உள்ளது. நீங்கள் அமைதியாக இருக்க விரும்புகிறீர்கள், ஆனால் உலகம் உங்களை இழுக்கிறது. இந்த முரண்பாடு, இந்த போராட்டம் இந்த முழு காலாண்டின் மைய கருவாக இருக்க போகிறது. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் நுழைவோம். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றியின் ஆரம்பம். ஜனவரி மாதம் ஆண்டின் தொடக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தொடக்கம் ஒரு எப்படி சொல்றதுங்க, சூப்பராகவே இருக்க போகுது, வெடி புறப்பாடாகவே இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஜனவரி மதியில பல தசாப்தங்களுக்கு ஒரு முறை நிகழும் கிரகங்களின் ஒரு அபூர்வ சேர்க்கை உருவாகுகிறது. தேதியை குறித்து கொள்ளுங்கள். ஜனவரி பதிமூணாம் தேதி முதல் ஜனவரி பதினேழாம் தேதி வரை இந்த நேரத்தில் என்ன நடக்கும்? உங்கள் ராசிநாதனான கிரகங்களின் ராஜாவான சூரிய பகவான் மகர ராசியில பிரவேசிப்பார். மகர ராசி உங்கள் ஜாதகத்தின் ஆறாம் பாவமாகும். ஆனால் சூரியன் தனியாக இல்லை. அங்கே ஏற்கனவே படைத்தளபதி செவ்வாய் இருக்கிறார். அங்கே இளவரசன் புதன் இருக்கிறார். அங்கே அசுர குருவான சுக்கிரனும் வந்து சேர்கிறார். சற்று யோசித்து பாருங்கள். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நான்கு பெரிய கிரகங்கள் எங்கே? உங்கள் ஆறாம் வீட்டு ஜோதிடத்தில். ஆறாம் வீடு என்பது என்ன? இது போர்க்களம். இது நோய், கடன் மற்றும் சத்ரு எதிரி ஸ்தானம். சூரியன் மற்றும் செவ்வாய் போன்ற நெருப்பு கிரகங்கள் ஆறாம் வீட்டில் வரும்பொழுது அதை சாஸ்திரங்கள்ல சத்ரு சம்ஹார யோகம் என்று அழைக்கிறார்கள். இதன் அர்த்தம் ஜனவரி மாதம் உங்களுக்கு வெற்றியின் மாதம். நீங்கள் ஒரு மாணவராக இருந்து ஜனவரியில் உங்களுக்கு ஏதேனும் போட்டித் தேர்வு இருந்தால் நம்புங்கள், உங்கள் செயல் திறன் அற்புதமாக இருக்கும். உங்கள் கவனக்குறைவு, உங்கள் போராட்ட குணம் எல்லாமே வந்து வெற்றியாக மாறும். கவனக்குறைவு கம்மியாக இருந்துச்சுன்னா அதை கவனம் வந்து அதிகமாகும். நீங்கள் வேலைக்கு செல்பவராக இருந்தால் அலுவலகத்தில் உங்களுக்கு எதிராக அரசியல் நடந்தால், மக்கள் உங்களை பற்றி புறம் பேசினால் ஜனவரியில் நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை. உங்கள் எதிரிகள் தங்களுக்குள் சண்டையிட்டு அழிந்து போவார்கள் அல்லது அவர்களின் திட்டங்கள் தோல்வியடையும். நீங்கள் ஒரு ராஜாவை போல, ஒரு சிங்கத்தை போல உங்கள் பணியிடத்தில் கர்ஜிப்பீர்கள். உங்கள் வேலை பேசும். உங்கள் உற்பத்தி திறன் மிக அதிகமாக இருக்கும். மாத கணக்கில் செய்ய வேண்டிய வேலையை நாட்களில் முடித்து விடுவீர்கள். எங்கள் தரவு மற்றும் பகுப்பாய்வின்படி நீங்கள் உங்கள் வேலையில் மகிழ்ச்சியாக இல்லாவிட்டால், வேலையை மாற்ற விரும்பினால் ஜனவரி பதிமூணாம் தேதி முதல் பிப்ரவரி பதிமூணாம் தேதி வரையிலான காலம் உங்களுக்கு ஒரு தங்கமான காலம். உங்கள் பயோடேட்டாவை அப்டேட் செய்யுங்கள், நேர்காணல் கொடுங்கள். உங்களுக்கு ஒரு சிறந்த அதிக அதிகாரமுள்ள வேலை கிடைப்பதற்கான யோகம் பிரகாசமாக உள்ளது. ஆனால் நில்லுங்கள், நாணயத்தின் மறுபக்கத்தையும் பார்க்க வேண்டும். ஆறாம் வீட்டில் இவ்வளவு அதிகமான நெருப்பு சேரும் பொழுது உடலால் அதை தாங்க முடியாது. ஆறாம் வீடு நோய்க்கான இடமும் கூட. செவ்வாய் அறுவை சிகிச்சை மற்றும் இரத்தத்தின் காரகன். சூரியன் காய்ச்சல் மற்றும் பித்தத்தின் காரகன். ஜனவரி மாதத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அசிடிட்டி, வயிற்று எரிச்சல் அல்லது அல்சர் போன்ற பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். உங்களுக்கு ஏற்கனவே இரத்த கொதிப்பு இருந்தால் ஜனவரியில் உங்கள் மருந்துகளை சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். குறிப்பாக கர்ப்பமாக இருக்கும் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளிடம் நான் சொல்ல விரும்புவது, ஜனவரி மாதம் உங்களுக்கு மிகவும் மென்மையானது. கிரகங்களின் இந்த வெப்பம் கர்ப்பத்திற்கு நல்லதல்ல. எனவே அதிக காரமான உணவுகளை தவிர்க்க வேண்டும். கனமான பொருட்களை தூக்க வேண்டாம். மருத்துவரின் தொடர்பில் இருங்கள். சிறிய கவனக்குறைவும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஜனவரியில் மற்றொரு எச்சரிக்கை தேவை. ஆறாம் வீடு கடன் ஸ்தானமும் கூட. இங்கே இத்தனை கிரகங்கள் வந்து தன யோகத்தை உருவாக்கும் பொழுது ஒரு நபரின் தன்னம்பிக்கை மிகவும் அதிகரிக்கிறது. பரவாயில்லை, பணம் வந்துவிடும், ஒரு பெரிய வண்டி ஃபைனான்சில் எடுப்போம் அல்லது பெரிய லோன் வாங்குவோம் என்று உங்களுக்கு தோன்றும். என் ஆலோசனையை கேளுங்கள். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடன் பத்திரங்களை கையெழுத்திட வேண்டாம். ஏனென்றால் சனி எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இந்த நேரத்தில் நீங்கள் கடன் வாங்கினால் அந்த கடன் ஒரு புதைக்குழியாக மாறும். அதை திருப்ப செலுத்த முடியாமல் நீங்கள் தவிர்ப்பீர்கள். ஆனால் அது தீராது. உங்களிடம் உள்ள வளங்களை கொண்டு சமாளிங்கள். கடன் கொடுக்காதீர்கள், கடன் வாங்காதீர்கள். ஜனவரி முடிந்து நாம் பிப்ரவரியை நோக்கி நகரும் பொழுது அந்த நிலை வந்து பொருளாதார நிலை மாறும். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புயல் மற்றும் எச்சரிக்கை. இப்போது இந்த வீடியோவின் இதயம் போன்ற பகுதிக்கு வருகிறோம். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நண்பர்களே, ஒரு ஜோதிடராக என் வேலை உங்களுக்கு இனிப்பான விஷயங்களை மட்டுமே சொல்வதல்ல, வரவிருக்கும் புயல்களை பற்றி உங்களை எச்சரிப்பது என் வேலை. பிப்ரவரி மாதம் சிம்மராசிக்கு ஒரு புயல் உருவானது போல் இருக்க போகுதுங்க. ஏன் பிப்ரவரியில் அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னா, உங்கள் ஏழாம் வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார் என்று நான் சொன்னது நினைவிருக்கிறதா? ஏழாம் வீடு திருமணம், வாழ்க்கை துணைக்கான வீடு. இப்போது ஜனவரியில் ஆறாம் வீட்டில் இருந்த அந்த கிரகங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நகர்ந்து ஏழாம் வீட்டில் நுழையும். அதாவது ராகுவின் வீட்டிற்குள். இந்த காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு வீட்டில் ஏற்கனவே ஒரு குறும்புக்கார மாயையை உண்டாக்கும் கிரகமான ராகு அமர்ந்திருக்கிறார். அங்கே பிப்ரவரி சுக்கிரன் வந்து அங்கே பிப்ரவரி மாதம் போறாருங்க. பிப்ரவரி பதிமூணாம் தேதி சூரியன் ராஜா சென்றடைவார். பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய் படைத்தளபதி சென்றடைவார். இங்கே மூன்று மிக ஆபத்தான யோகங்கள் உருவாகின்றன. ஒன்று சூரியன் மற்றும் ராகு சேர்க்கை, இதை நாம் கிரகண தோஷம் என்கிறோம். இரண்டாவது செவ்வாய் மற்றும் ராகு சேர்க்கை, இதை நாம் அங்காரக யோகம் என்கிறோம். மூன்று சுக்கிரன் மற்றும் ராகு சேர்க்கை, இது ஒழுக்க கேட்டை ஏற்படுத்தலாம். இதன் தாக்கம் உங்கள் வாழ்க்கையில் என்னவாக இருக்கும்? இதை மிக கவனமாக கேளுங்கள். பிப்ரவரி பதிமூணாம் தேதி முதல் பிப்ரவரி இறுதி வரையிலான காலம் உங்கள் திருமண வாழ்க்கைக்கு ஒரு ரெட் அலர்ட் காலம். நீங்கள் திருமணமானவர் என்றால் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையே ஈகோ முதல் உச்சத்தில் இருக்கும். ராகு குழப்பத்தை ஏற்படுத்துவார். உங்கள் துணை உங்களை ஏமாற்றுகிறார் என்றோ அல்லது உங்களை மதிக்கவில்லை என்றோ உங்களுக்கு தோன்றும். ஒரு சிறிய விஷயம், ஒரு மாதிரி ஈரத்தொண்டை படுக்கையில் வைப்பது அல்லது உணவில் உப்பு குறைவாக இருப்பது போன்றவற்றால் மகாபாரத போரை வெடிக்கலாம். கோபமும் குழப்பமும் சேரும் பொழுது மனிதனின் புத்தி மழுங்கிவிடும். எங்கள் தரவுகளின்படி பல சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இந்த நேரத்தில் விவாகரத்து அல்லது பிரிவு நிலை ஏற்படலாம். கோர்ட்டு வழக்கு பேச்சுவார்த்தைகள் வரலாம். நான் உங்களுக்கு கைகூப்பி சொல்லும் ஆலோசனை, பிப்ரவரி மாதத்தில் உங்கள் வீட்டில் மௌன விரதம் இருங்கள். உங்கள் லக்னத்தில் கேது இருக்கிறார், அமைதியாக இருப்பதே நல்லது என்று அவர் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறார். உங்கள் துணை கோபப்பட்டால் நீங்கள் பதிலுக்கு பேசாதீர்கள். நீங்கள் பதில் பதில் சொன்னால் அந்த நெருப்பு காட்டுத்தீயாக மாறி அதை அணைப்பது சாத்தியமில்லாமல் போகும். நினைவில் கொள்ளுங்கள், இது கிரகங்களின் தாக்கம், இது அவர்களின் உண்மையான குணமல்ல. மார்ச் வந்தவுடன் இந்த மயக்கம் தெளிந்துவிடும். எனவே பிப்ரவரி எப்படியாவது கடந்து விடுங்கள். இரண்டாவது ஆபத்து அவதூறு. சுக்கிரன் மற்றும் ராகுவின் சேர்க்கை ஏழாம் வீட்டில் நிகழ்கிறது. சிம்மராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் தங்கள் நடத்தையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் அலுவலகத்தில் உடன் புரியும் ஒருவரோ அல்லது சமூக ஊடகங்களில் அறிமுகம் இல்லாத ஒருவரோ உங்களை ஈர்க்கலாம். ஒரு பலவீனமான தருணத்தில் நீங்கள் வழி மாறலாம். எச்சரிக்கையாக இருங்கள். இது ஒரு பொறி. பிப்ரவரியில் தொடங்கும் எந்த ஒரு தவறான உறவும் உங்கள் சமூக மரியாதையை ரொம்ப வந்து கெடுத்து விட்டுருங்க. உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படுவதற்கான வலுவான யோகம் உள்ளது. யாரோ மூன்றாம் நபர் உங்கள் பெயரை கெடுக்க காத்திருக்காங்க. எனவே உங்கள் வரம்பிற்குள் இருங்கள். நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் பிப்ரவரி இருபத்தி ஆறு அன்று மற்றொரு நிகழ்வு நடக்கும். புத்திக்கு அதிபதியான புதன் ஏழாம் வீட்டில் வக்ரம் அடைவார். இதன் அர்த்தம் என்ன? முடிவெடுப்பதில் கோளாறு. பிப்ரவரி கடைசி வாரத்தில் நீங்கள் ஏதேனும் பார்ட்னர்ஷிப் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டால் அல்லது பெரிய ஒப்பந்தம் செய்தால் நீங்கள் தவறு செய்வீர்கள்.
ஓகேங்களா? பொடி எழுத்தில் எழுதியுள்ள நிபந்தனைகளை நீங்கள் படிக்க மாட்டீர்கள். பின்னால் வருத்தப்பட வேண்டிய ஒரு நிலை வந்து உருவாக்கி கொடுத்துடுங்க. எனவே பிப்ரவரி இருபது முதல் மார்ச் பதினஞ்சு வரை எந்த ஒரு பெரிய காகித பணியையும் எந்த பெரிய கையெழுத்தையும் போட வேண்டாம். இல்லத்தரசிகளுக்கு சிறப்பான பகுதியாக இப்போது இருக்க போதுங்க. சிறிது நிறுத்தி வீட்டின் அச்சாணியாக இருக்கும் நமது தாய்மார்கள், சகோதரிகள் மற்றும் இல்லத்தரசிகளிடம் பேச விரும்புகிறேன். கேரியர் மற்றும் பிஸ்னஸ் வெளிச்சத்தில் நாம் பெரும்பாலும் இல்லத்தரசிகள் போராட்டத்தை மறந்து விடுகிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் ஒரு வீட்டை நிர்வகிப்பது ஒரு நிறுவனத்தை நடத்துவதை விட கடினமானது. என் சிம்மராசி தாய்மார்களே, சகோதரிகளே, உங்களுக்கு இந்த மூன்று மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் எப்படி இருக்கும் பாருங்கள். முதலாவதாக சனி பகவான் உங்கள் எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஜோதிடத்தில் எட்டாம் வீடு புகுந்த வீடு, மாமியார் வீடு என்று கருதப்படுகிறது. ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் புகுந்த வீட்டாரிடமிருந்து, அது உங்கள் மாமியாராகவோ நாத்தனாராகவோ அல்லது அண்ணியாகவோ இருக்கலாம், ஒரு விசித்திரமான அழுத்தம் வருவதை நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் முழு மனதுடன் அனைவருக்கும் சேவை செய்வீர்கள். சுவையான உணவு சமைப்பீங்க, வீட்டை பளிச்சுன்னு வச்சுக்குவீங்க. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கும் அந்த பாராட்டு அல்லது அன்பு உங்களுக்கு கிடைக்காது. மாறாக பழைய பிரச்சனைகள் கிளறப்படலாம். பழைய குத்தல் பேச்சுக்கள் உங்களை தாக்கலாம். உங்களுக்கு என் ஆலோசனை, இந்த நேரத்தில் சனி பகவான் உங்கள் பொறுமையை சோதிக்கிறார். நீங்கள் பதிலுக்கு பதில் பேசினால் வீட்டின் சூழல் கெட்டுவிடும். இதை உங்கள் கர்மவினை என்றோ அல்லது கிரகங்களின் விளையாட்டு என்றோ நினைத்து புறக்கணித்து விடுங்கள். மௌனமே மிகப்பெரிய ஆயுதம். இரண்டாவது பெரிய எச்சரிக்கை நீங்கள் பிப்ரவரியில் கடைபிடிக்க வேண்டும். உங்கள் ஏழாம் வீட்டில் ராகு, சூரியன் மற்றும் செவ்வாய் இணைந்து அங்காரக யோகத்தை உருவாக்கும் பொழுது அதன் நேரடி தாக்கம் உங்கள் கணவரின் குணத்தில் எதிரொலிக்கும். பிப்ரவரி மாதத்தில் உங்கள் கணவர் மிகவும் எரிச்சல் அடைவதை நீங்கள் காண்பீர்கள். ஒருவேளை அலுவலகத்தில் அழுத்தம் இருக்கலாம் அல்லது தொழில நஷ்டம் இருக்கலாம். ஆனால் அந்த கோபம் அனைத்தையும் வீட்டிற்கு வந்து உங்கள் மீதோ அல்லது குழந்தைகளின் மீதோ காட்டுவார்கள். அவர்கள் சிறிய விஷயங்களுக்கு கூட கத்தலாம். இதை அவர்களே செய்யவில்லை, ராகு அவர்களை செய்ய வைக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களின் புத்தி இந்த நேரத்தில் கிரகங்களின் பிடியில் உள்ளது. அந்த நேரத்தில் ஒரு இல்லத்தரசியாக நீங்கள் வீட்டில் கூலிங் சிஸ்டமாக மாற வேண்டும். அவர்கள் நெருப்பாக இருந்தால் நீங்கள் தண்ணீராக இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் நீங்களும் உங்கள் சிம்மராசி ஈகோவை காட்டினால் விஷயம் விபரீதமாகிவிடும். சிறிது பொறுமை காக்கவும். மார்ச் மாதம் வரும்போது அவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து எல்லாம் சகஜமாகிவிடும். ஆரோக்கியம் மற்றும் வீட்டு வேலைகளை பற்றி பேசினால் ஜனவரி மாதம் உங்களுக்கு நல்லது. ஆறாம் வீட்டு கிரகங்கள் உங்களுக்கு அதிக ஆற்றலை தரும். நீங்கள் வீட்டில் வேலைகளை செய்ய விரும்பினால், சுத்தம் செய்ய விரும்பினால் ஜனவரியில் செய்யுங்கள். ஆனால் கனமான சோஃபா அல்லது அலமாரியை நகர்த்தும் பொழுது கவனமாக இருங்கள். எட்டாம் வீடு சனி முதுகு வலி அல்லது கால் வலியை தரலாம். ஒரு சிறிய பரிகாரம், வீட்டில் அமைதி நிலவ நீங்கள் எப்போது சப்பாத்தி மாவு பிசைந்தாலும் அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் கலந்து விடுங்கள். முதல் உணவை பசுவிற்காக எடுத்து வையுங்கள். இதனால் குரு பகவான் வலுவடைவார். வீட்டில் சண்டைகள் வராது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மறுமலர்ச்சி மற்றும் வெற்றி. சரி, இப்பொழுது மீண்டும் முக்கிய விஷயத்துக்கு வருவோம். பிப்ரவரி மாதத்தின் அந்த புரட்சிகரமான மாற்றங்களுக்கு பிறகு ஏதாவது நம்பிக்கை கீற்று உள்ளதா?
இன்னும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த மாதம் ஒரு கிளைமேக்ஸ் போன்றது. மார்ச் மாத தொடக்கம் சற்று பயமுறுத்துவதாக இருக்கலாம். மார்ச் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சந்திர கிரகணம் நிகழப்போகிறது. இந்த கிரகணம் எங்கே நடக்கும்? உங்கள் சொந்த ராசியில், உங்கள் லக்னத்தில், உங்கள் முதல் வீட்டில் கேதுவுடன் சந்திரன். நம்முடைய மனம் மனதின் மீது கிரகணம் ஏற்படும் பொழுது மனிதனுக்கு எதுவும் நன்றாக தோன்றாது. மார்ச் முதல் வாரத்தில் முதல் தேடி முதல் தேதி முதல் ஏழாம் தேதி வரை நீங்கள் ஆழ்ந்த மனச்சோர்வை உணரலாம். நான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன், ஆனாலும் எதுவும் நடக்கவில்லை, எல்லாரும் எனக்கு எதிராக இருக்கிறார்கள் என்று தோன்றும். இரவில் தூக்கம் வராது, விசித்திரமான கனவுகள் வரும், ஒரு இனம் புரியாத பயம் உங்களை துரத்தும். இவையெல்லாம் அந்த கிரகணத்தின் தாக்கம். பயப்பட வேண்டாம், இது வெறும் நிழல் அல்ல, நிஜமல்ல. ஓகேங்களா? இது வந்து ஒரு மாயை. ஏனென்றால் இந்த இரண்டு வாரத்தை நீங்கள் கடந்தவுடன் மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ஒரு அதிசயம் நடக்கும். இந்த தேதியை உங்கள் டைரியில் பொன்னெழுத்துக்களாக எழுதி கொள்ளுங்கள். மார்ச் பதினொன்று அன்று இதுவரை வக்ரகதியில் பின்னோக்கி சென்று கொண்டிருந்த தேவகுரு பிரகஸ்பதி குரு இப்பொழுது உங்கள் பதினோராம் வீட்டில் நேர்கதி அடைவார். பதினோராம் வீடு என்றால் என்ன? இது ஆசைகள் நிறைவேறும் வீடு, இது லாபஸ்தானம். குரு நேராக திரும்பியதும் அவர் தனது அமிர்த பார்வையை உங்கள் ஐந்தாம் வீடு கல்வி மற்றும் குழந்தை பாக்கியம், ஏழாம் வீடு திருமணம் மற்றும் வியாபாரம் மற்றும் மூன்றாம் வீடு தைரிய முயற்சி ஆகியவற்றின் மீது செலுத்துவார். பிப்ரவரி அதில் வந்து பணம் மார்ச் மத்தியில் விடுவிக்கப்படும். தான் சிக்கல், பணம் வந்து சிக்கலில் இருந்துச்சுன்னா ஓகேங்களா. வேலையிலிருந்து நீங்கள் நீக்கப்பட்டிருந்தால் அல்லது எங்கேனும் பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்திருந்தால் அங்கிருந்து பணி நியமன கடிதம், ஆஃபர் லெட்டர் வரும். நீங்கள் மாணவராக இருந்தால் படிப்பில் நாட்டம் இல்லாமல் போன நிலை மாறி மீண்டும் தடத்தில் வருவீர்கள். உங்கள் மூத்த சகோதர சகோதரிகள் அல்லது பழைய நண்பர் ஒருவர் திடீரென உங்களுக்கு உதவ முன் வந்து உங்களை அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வருவார். மேலும் மார்ச் இறுதியில் இருபத்தி ஓராம் தேதி புதன் பகவானும் நேர்கதிக்கு திரும்புவார். அதாவது வியாபாரத்தில் இருந்த குழப்பமும் முடிவுக்கு வரும். எனவே மார்ச் மாதம் மறுபிறப்புக்கான மாதம். இது உங்களை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு அழைத்து செல்லும். முதல் பத்து நாட்கள் கடினமாக இருக்கும். ஆனால் மார்ச் பதினொன்றுக்கு பிறகு நீங்கள் மீண்டும் உங்கள் ராஜா வடிவத்திற்கு நீங்கள் கிங்கா மாறிடுவீங்க. எனவே நண்பர்களே, இதுதான் உங்கள் வரவிருக்கும் தொண்ணூறு நாட்களின் கணக்கு. ஜனவரி வெற்றி மற்றும் ஆரோக்கியத்தில் கவனம், பிப்ரவரி உறவுகள் எச்சரிக்கை மற்றும் மௌனம், மார்ச் மன அழுத்தத்திற்கு பிறகு மாபெரும் வெற்றி, சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். ஆனால் நம் கிரகங்கள் மட்டும் நம்பி உட்கார்ந்திருக்க முடியுமா? கைகட்டி வேடிக்கை பார்க்கலாமா? நிச்சயம் இல்லை. வேத jothidam கர்மவினையை அடிப்படையாக கொண்டது. ஆனால் அதே நேரத்தில் அது நமக்கு பரிகாரங்களையும் வழங்குகிறது. பரிகாரங்கள் என்ன என்பவை கிரகங்களின் கெட்ட விளைவுகளை குறைக்கும் எதிர் மருந்து மருந்துகள் அப்படிங்கிறது வந்து போன்றவை. அதே மாதிரி ஆன்டிபயோட்டிக்ஸ் போன்றவை. உங்கள் ஜாதகத்தில் இந்த சிறப்பான கோச்சாரத்தை மனதில் வைத்து மூன்று மிக சக்தி வாய்ந்த மற்றும் துல்லியமான பரிகாரங்களை நான் எடுத்துள்ளேன். இவற்றை குறித்து கொண்டு முழு நம்பிக்கையுடன் செய்யுங்கள். முதல் பரிகாரம் அதிர்ஷ்டம் மற்றும் பாதுகாப்பிற்காக செவ்வாயின் பரிகாரம். செவ்வாய் உங்கள் ஜாதகத்தின் மிகச்சிறந்த யோகக்காரகன். அவர் இந்த காலாண்டில் ராகுவால் பாதிக்கப்பட போவதால் நாம் அவருக்கு பாது பாதுகாப்பு அளிக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? ஒரு சிறிய புதிய சிவப்பு துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சிறிதளவு சுமார் ஒரு கைப்பிடி பச்சை பெருஞ்சீரகம், சோம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வச்சுட்டு அதை முடிந்து ஒரு சிறிய மூட்டையாக கட்டிக்கொள்ளுங்கள். அந்த மூட்டையை வந்து உங்கள் பர்சில், உங்கள் அலுவலக பையில் அல்லது வீட்டின் பணப்பெட்டியில், பீரோவில் வைத்து விடுங்கள். இந்த பச்சை சோம்பு புதனையும் சிவப்பு துணி செவ்வாயும் குறிக்கிறது. இந்த மூட்டை உங்கள் அதிர்ஷ்டத்தை பாதுகாப்பதோடு கண் திருஷ்டி அல்லது ராகுவின் எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சிவிடும்.
இதை முதல் மூன்று மாதங்களும் உங்களுடன் வைத்திருங்கள். இரண்டாவது பரிகாரம் ஆரோக்கியம் மற்றும் மன அமைதிக்காக ராகு கேது பரிகாரம். கேது உங்கள் லக்னத்திலும் ராகு ஏழாம் இடத்திலும் உள்ளார். இந்த அச்சு உங்கள் உடலின் ஆற்றலை சீர்குலைக்கிறது. பரிகாரம் மிகவும் எளிமையானது, ஆனால் மிகவும் அற்புதமானது. தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பு தூய ஆலிவ் எண்ணெய் அல்லது சுத்தமான தேங்காய் எண்ணெய் இரண்டு சொட்டுக்களை உங்கள் தொப்புள்களில் விடுங்கள். நமது தொப்புள் நம் உடலின் மையப்புள்ளி. இங்கு எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் சந்திக்கின்றன. நீங்கள் இங்கு எண்ணெய் வைக்கும் பொழுது ராகு மற்றும் கேதுவை சாந்தப்படுத்துகிறீர்கள். இதனால் உங்களுக்கு கோபம் குறையும், சர்மம் பொலிவாகும். மேலும் மார்ச் கிரகணத்தின் போது உங்களுக்கு மனச்சோர்வு ஏற்படாது. இந்த பரிகாரத்தை குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவரும் செய்ய வேண்டும். மூன்றாவது மற்றும் கடைசி பரிகாரம் சனி மற்றும் கிரகண தோஷத்திற்கு. சனி எட்டாம் வீட்டில் இருப்பதாலும் மார்ச்சில் கிரகணம் இருப்பதாலும் மகாகாலன் ஆகிய சிவபெருமான் மட்டுமே ஒரே துணை. இந்த முழு காலாண்டிலும் ஒவ்வொரு திங்கட்கிழமை சிவன் கோயிலுக்கு செல்வதை விதியாக கொள்ளுங்கள். சிவலிங்கத்திற்கு எல்லாரும் நீர் ஊற்றுவார்கள். நீங்கள் பஞ்சாமிர்தம், பால், தயிர், நெய், தேன் போன்ற கல அபிஷேகம் பொருட்களை ஊற்றி நீங்கள் அபிஷேகம் செய்யுங்க. முடிஞ்சதுன்னா உலர்ந்த பழங்கள் கொண்டு பாயாசம் செய்து இறைவனுக்கு படைத்து பின்னர் அதை ஏழைகளுக்கு தானமாக கொடுங்கள். கோயிலில் அமர்ந்து குறைந்தது நூற்றி எட்டு முறை ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த பரிகாரம் உங்களை எந்த ஒரு விபத்து, அறுவை சிகிச்சை அல்லது அவப்பெயரிலிருந்தும் காப்பாற்றும். சிவனின் அருள் இருந்தால் அஷ்டம சனி உங்கள் முடியை கூட அசைக்க முடியாது. நண்பர்களே, இறுதியில் நான் இதை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் சிங்கம். சிங்கம் ஒருபோதும் காட்டில் வந்து மழைக்கோ புயலுக்கோ பயந்து குகையில் ஒளிந்து கொள்வதில்லை. அது நெஞ்சை நிமிர்த்தி நடக்கும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆண்டில், இந்த காலாண்டில் உங்களின் பொறுமையை கேட்கிறது, பயத்தை அல்ல. பிப்ரவரியில் கோபம் வரும்பொழுது ஒரு நீண்ட மூச்சு எடுத்து அமைதியாகி விடுங்கள். மார்ச்சில் பயம் வரும்பொழுது உங்கள் கண்களை மூடி இறைவனை நம்புங்கள். ஏனென்றால் மார்ச் பதினொன்றுக்கு பிறகு உதிக்கும் சூரியன் உங்கள் வெற்றியின் சூரியனாக இருக்கும். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு வளமோடு. நன்றி, வணக்கம்.